இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, acrylic paint வச்சு ஒரு ஈஸியான ஒரு flower வந்து எப்படி வரையலான்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம ப்ளூ கலரும் ஒயிட் கலரும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ளூ கலரை வந்து ஃபுல்லாக லிக் பண்ணி முடிச்சுட்டு ஒயிட் கலரை லைட்டாக டச் பண்ணி நம்ம இதழ்கள் மாதிரி இழுக்கும்போது நல்ல ஒரு எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதை வந்து சுற்றியும் flower மாதிரி நம்ம இழுத்து விட்டுக்கிறோம். ஃபுல்லாக ப்ளூ கலர் டச் பண்ணிவிட்டு ப்ரஷ்ஷோட முனையில், இதுக்காக ரவுண்ட் ப்ரஷ் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போது ப்ரஷ்ஷோட முனையில் மட்டும் ஒயிட் கலர் டச் பண்ணிவிட்டு நம்ம இதழ்கள் மாதிரி நம்ம இழுத்துக்கலாம். நம்ம வந்து சர்க்கிள் மாதிரி ரவுண்டு ஷேப்பில் இதழ்கள் மாதிரி இழுத்துருக்கோம். இப்போது ஃபஸ்ட்டு ரவுண்டு மட்டும் நம்ம ஃபில் பண்ணிட்டோம். இப்போது செகண்ட் ரவுண்ட் வந்து நம்ம ஃபில் பண்ணலாம். ரெண்டுக்கும் இடையில கேப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேப்ஸில் வச்சு திரும்ப இதழ்கள் மாதிரி இழுக்கும்போது நம்மளுக்கு வந்து flower வந்து கிடைக்கும். இப்போது நம்ம ஃப்ளவரோட இதழ்கள் வந்து நம்ம இழுத்து முடிச்சிட்டோம். இப்போது லைட்டான ஒயிட் கொடுத்து அந்த இதழ்களுக்கு மேலே ஒயிட் கலர் நல்லா தெரிகிற மாதிரி நம்ம வந்து கலர் பண்ணிக்கிறோம். இப்போது ஃப்ளவரோட சென்டரில் Black colour வர மாதிரி நம்ம கலர் பண்ணிக்கலாம். அந்த Black colour வந்து பூக்களோட சென்டர் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்காக இந்த Black colour use பண்ணி நம்ம டாட்ஸ் மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இப்போது இதே மெத்தடை யூஸ் பண்ணி இன்னொரு flower வந்து நம்ம வரையலாம். இதுவும் அதே மாதிரி ப்ளூ கலரை வந்து லிக் பண்ணி முடிச்சுட்டு ஒயிட் கலரை நம்ம டச் பண்ணி அந்த இதழ்கள் மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு பூவோட எஃபெக்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இதழ்கள் வந்து நம்ம வரையும் போது பேப்பரில் வந்து டச் பண்ணிவிட்டு ப்ரெஷ் பண்ணி நம்ம இழுக்கும்போது அந்த இதழ்களோட இது வந்து கிடைக்கும். நான் வந்து லைட்டான ரவுண்டு ப்ரெஷ் தான் எங்கிட்ட இருக்க ப்ரெஷ் வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இதுவே நல்லா இன்னும் தடிமனான ரவுண்ட் ப்ரஷ் வந்து இருக்கும். அதை வச்சு நம்ம ப்ரெஷர் பண்ணி இழுக்கும்போது இன்னும் நம்மளுக்கு வந்து இதழ்கள் வந்து நல்லா வந்து பூவோட எஃபெக்ட் வந்து நல்லா கிடைக்கும். ரியாலிஸ்டிக்கான flower வந்து அப்போ வரைய முடியும். இப்போது flower வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது பூக்களுக்கு பக்கத்தால் வந்து மொட்டுக்கள் இருக்க மாதிரி வரையலாம். இதுக்காக அதே மாதிரி ப்ளூ கலர் டச் பண்ணிவிட்டு ஒயிட் கலரும் நம்ம டச் பண்ணிவிட்டு ரெண்டு இதழ்கள் சேர்ந்து இருக்க மாதிரி வரையும் போது மொட்டுக்களோட எஃபெக்ட் வந்து கிடைக்கும். இதே மாதிரி மூணு மொட்டுக்கள் இருக்க மாதிரி வரைஞ்சிக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா இந்த ரெண்டு மொட்டுக்களுக்கு இது நீங்கள் வரைஞ்சிக்கலாம். நான் மூணு தான் நான் வரைஞ்சிருக்கேன். இப்போது இன்னொரு flower இருக்க மாதிரி நம்ம வரைஞ்சிக்கலாம். இதுக்காகவும் அதே மெத்தட் யூஸ் பண்ணி ப்ளூ கலரும் ஒயிட்டும் யூஸ் பண்ணி நம்ம இதழ்கள் மாதிரி இழுத்து விட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு கேப் விட்டு கேப் விட்டு ஒரு எட்டு இதழ்கள் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அந்த கேப்பை ஃபில் பண்ணுற மாதிரி செகண்ட் லேயர் கொடுக்கும்போது பூ வந்து இன்னும் பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வந்து கிடச்சிரும்.
இப்போது பூவுக்கு சென்டரில் நம்ம பிளாக் கலர் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல எல்லோ கலரை யூஸ் பண்ணி டாட்ஸ் மாதிரி கொடுத்துருக்குறோம். இது வந்து பூக்களோட அந்த மகரந்த தாள் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்காக நம்ம எல்லோ கலர் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து ஃபுல்லாக எல்லோ கலராக தெரியாமல் டாட்ஸ் வந்து எல்லோவாக இருக்க மாதிரி நம்ம கலர் பண்ணியிருக்கோம். இப்போது நம்ம flower வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போது அதோட இலைகளும் இந்த தண்டு பகுதியும் வர மாதிரி நம்ம ட்ரா பண்ணலாம். இதுக்காக நான் வந்து க்ரீன் கலரை யூஸ் பண்ணி பூக்களுக்கு கீழே அந்த குச்சி மாதிரி வர மாதிரி நான் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். இப்போது அந்த மொட்டுக்களுக்கு மேலே அந்த இலைகள் இழுக்கும்போது கீழேருந்து மேலே மொட்டுக்கள் வர மாதிரி நம்ம ட்ரா பண்ணும்போது அது கரெக்டாக வந்துடும். இப்போது எல்லா பூவும் அந்த செடியில் வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி நம்ம வந்து இழுத்து விட்டுக்கிறோம். இப்போது மொட்டுக்களுக்கும் எல்லா மொட்டுக்களுக்கும் அதே மாதிரி கீழேருந்து மேலே போகும்போது அந்த ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் வரும்போது கரெக்டாக வந்துடும். இப்போது அதே மாதிரி எஃபெக்டில் எல்லா பூக்களுக்கும் நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போது இலைகள் வர மாதிரி வரைஞ்சிக்கலாம். இது வந்து சிம்பிளான ஒரு இலை இருக்க மாதிரி வரைஞ்சிருக்கேன். ரெண்டு எஸ் ஷேப்பில் லைன்ஸ் போட்டு ஜாயின் பண்ணும்போது இலைகள் மாதிரி கிடைக்கும். அடுத்தடுத்த கிளாஸில் நம்ம டிஃப்ரெண்ட் ஆஃப் இலைகள் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போது இது வந்து சிம்பிளான இலைகள் வர மாதிரி நான் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். இதுக்காக நான் க்ரீன் கலர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது க்ரீன் கலருக்கு மேலே நம்ம எல்லோ கலர் எஃபெக்ட் கொடுக்கும்போது அது இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்காக எல்லோ கலர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம க்ரீன் கலர் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே நம்ம எல்லோ லைன்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். ஃபுல்லாக கலர் பண்ணாமல் லைட்டான எல்லோ லைன்ஸ் வர மாதிரி நம்ம கலர் பண்ணிக்கலாம். இப்போது கீழே புற்கள் வர மாதிரி இருக்கிறதுக்காக க்ரீன் அண்ட் எல்லோவை யூஸ் பண்ணி லைன்ஸ் லைன்ஸாக புற்கள் வர மாதிரி நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம். இப்போது ஃப்ளவருக்கு இடையில அந்த தண்டு பகுதியில் முட்கள் மாதிரி இருக்க எஃபெக்ட்டுக்காக க்ரீன் கலர் யூஸ் பண்ணி நான் அந்த மாதிரி ட்ரா பண்ணியிருக்கேன். வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். இதோட நம்ம drawing வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த drawing எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி drawings வந்து உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.